Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், snacks recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நாங்கள் அடிக்கடி செய்வோம். குழந்தைங்க வெளியே ஃபாஸ்ட் ஃபுட்லாம் கேட்டால் வீட்டிலையே இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்ல ஜூஸியாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் கூட கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்குன மல்லி இலை சேர்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் போல் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சு வரது வரையும் ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது போல் தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணிக்கு அரை கப் அளவு ரவை கரெக்டாக இருக்கும். ரவை சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுக்கணும். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை தொடர்ந்து கலந்து எடுக்கணும். நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். ரொம்ப சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இப்போ இது ரொம்ப ஆற விடணும்னு வேண்டாம். லைட்டாக ஒரு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். ஒரு 1-2 நிமிஷம் பிசைஞ்சு எடுத்தாலே போதும். இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து, ரொம்ப அதிகமாக எடுக்கணும் இல்லை, கொஞ்சமாக எடுத்தாலே போதும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா சென்டரில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இது போல் ஒரு ஷேப்க்கு ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது நமக்கு நல்லா உள்ளே வர அந்த ஜூஸ் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது போலவே நான் எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகி வரது வரையும் வதக்கணும்னு வேண்டாம். லைட்டாக சாஃப்டாகி வரது வரையும் வதக்கினாலே போதும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி எடுத்துருக்கிறேன். வெங்காயம்லாம் இது போல் வதங்கி வந்ததும் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போதே ஒரு பச்சை மிளகா அதோட விதையை எடுத்துகிட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சி எடுக்கும்போது இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே அரைக்கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கேப்சிகத்தில் 4ல் 1 பங்கு அளவு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூடவே கேரட், பீன்ஸ், ப்ரொக்கோலிலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து செய்யும்போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும்.
அடுத்ததாக இது கூடவே 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழத்தில் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நமக்கு அந்த தக்காளி பழம் நல்லா மேஷ் ஆகி வரதுவரையும் நம்ம இதை வதக்கி எடுக்கணும். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். அப்பப்போ திறந்து விட்டு கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரவையில் உப்பு சேர்த்து தான் ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். நான் இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு தக்காளி பழம்லாம் நல்லா குழைவாக வெந்து வந்துட்டு இப்போ இதை நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துட்டு இதில் மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே மேகி மசாலா சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து செய்யும்போது நல்லா நூடுல்ஸ் பாஸ்தா சாப்பிட்ட மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, அதுவுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற மாதிரி சிம்மில் வச்சு நல்லா ஒருக்கா இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 250 ml கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 கப் அளவு சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்துட்டு அடுத்ததாக அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சு வரதுலையும் ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சு வந்ததும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வெரைட்டியான பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் இருக்குது. ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததும் உடனே நம்ம வந்து கரண்டி வச்சு கலந்து எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கலந்து எடுக்கும்போது சில நேரம் பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி இந்த பேனை வந்து நல்லா ஷேக் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சாலே போதும், நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா ஜூஸியாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக ரெடியாகி வந்திருக்கு. அவ்வளோ அந்த ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நான் இதை ஒன்று கட் பண்ணி கூட காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் பொடி வந்து சேர்த்து செய்யும்போது அதுவும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக்கோட ஹைப்பும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் ஷேரும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.